வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சூப்பராக கொழு கொழுன்னு வெயிட் போடக்கூடிய ஒரு வெயிட் கெய்னிங் லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். குழந்தைங்களும் நல்லா வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே ஹெல்த்தியான வெயிட் கெய்னிங் லஞ்ச் ரெசிபி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டை மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்வீட் பொட்டேட்டோ, அதுவும் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்க அப்படின்னா 2 டேட்ஸு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஸ்வீட்னஸ்க்காக சேர்த்துக்க வேண்டியது தான். அடுத்தது இது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். அதையும் வந்து இது கூடவே சேர்த்துட்டு இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 6லேருந்து 7 விசில் வச்சு 6லேருந்து 7 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இது கூட தண்ணி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். ஒரு 6 விசில் அப்படிங்கும்போது தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அந்த அளவுக்கு வச்சாதான் சாதமும் வந்து நல்லா குழைவாக வரும். இப்போ 7 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது 7 விசிலுக்கு பின்னாடி கேரட்டு, அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ, ரைஸு எல்லாமே நல்லா குழைவாக வந்து வந்துட்டுருக்கு. இப்போ அதை ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். நீங்கள் மேஷரில் வச்சும் மசிச்சுக்கலாம், இல்லைனா மிக்சியில் சேர்த்துட்டு 1 or 2 pulse மட்டும் எடுத்துக்கலாம். இப்போது குழந்தைங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு மசிச்சும் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு 1 or 2 pulse விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் குழைவாக மசிச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் லஞ்ச் ரெசிபியாவோ இல்லை டின்னர் ரெசிபியாவோ குழந்தைங்களுக்கு அழகாக கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.